இன்னைக்கு வந்து நம்ம சங்கீதம் மூணு அதில் ஒன்றுலேருந்து எட்டு வசனங்கள் இதை தியானிப்போம். இந்த சங்கீதத்தில் வந்து தாவீது அவருடைய வாழ்க்கையில் வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம், அவருடைய மகன் அப்சலோமுக்கு அவர் தப்பி ஓடுகிறார். அந்த நேரத்தில் அவர் கர்த்தரை நோக்கி ஜெபித்த அந்த ஜெபம் நமக்கு சங்கீதமாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வாசிப்போம். அதை வாசிச்சுட்டு அந்த சூழ்நிலை என்ன, அந்த சூழ்நிலையில் எப்படி அவர் அந்த ஜெபத்துக்கு பின்னாடி கர்த்தர் அவரை நடத்தி அற்புதமாக கொண்டு வந்தார் அப்படிங்கிறத நம்ம வந்து அவருடைய வாழ்க்கையிலேருந்து நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். இன்றைக்கும் கூட இதே மாதிரி ஒரு நெருக்கடியான சம்பவங்கள் வரும் பொழுது தேவ பிள்ளைகளாகிய நம்ம நம்மளை எப்படி காத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத குறித்து கர்த்தர் நமக்கு இடைப்படுவார். வாசிப்போம். கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகமாயிருக்கிறார்கள். சேலா. ஆனாலும் கர்த்தாவே, நீர் என்னை சூழ்ந்துள்ள கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு பதிலருளினார். சேலா. அதாவது கர்த்தரை நோக்கி தன்னுடைய இக்கட்டு காலத்தில் தாவீது விண்ணப்பம் பண்ணும்போது சொல்றாரு, என்னை என்னுடைய சத்துருக்கள் அவ்வளோ பேர் பெருகி இருக்கிறாங்க, அவங்க எல்லாரும் நினைக்கிறாங்க கர்த்தரிடத்துல அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று சொல்லுகிறவங்க ஏராளமாக இருக்கிறாங்க. ஆனாலும் சொல்றாரு, கர்த்தாவே நீர் என்னுடைய கேடகம். கேடகம் என்பது ஆபத்துகளில் தப்பு வைக்கக்கூடியது. அதே மாதிரி கர்த்தர் தனக்கு மகிமையாக இருக்கிறாரு, என் தலையை உயர்த்துகிறவருமா இருக்கிறீர் என்று சொல்லி கான்ஃபிடென்ட்டாக டாவி டேவிட் வந்து சொல்றார். அதே நேரத்தில் சொல்றாரு, நான் வந்து என்னுடைய ஆபத்து காலத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் பர்வதத்திலிருந்து, பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு பதில் கொடுக்கிறார் என்று சொல்றார். அப்போது ஸ்பான்டேனியஸாக டேவிட் ப்ரேயர் பண்ணும் போதெல்லாம் கர்த்தரிடத்திலிருந்து பதில் வருதுங்கிறத அவர் நம்புறாரு, அதை பெற்றும் கொள்றாரு. அதனால தான் அதை எழுதுறாரு, எனக்கு பதில் அருளினார் என்று சொல்லி. ஏற்கனவே அதை பெற்றுக்கொண்டதாக அவர் இங்கே எழுதுறாரு. பதில் கொடுப்பார் என்று அல்ல, பதில் கொடுத்து விட்டார் என்றே சொல்றார். அடுத்தது பாருங்க, நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். அப்போ இஸ்ரவேலின் தேவனாகிய நம் கர்த்தர், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அவர் சொல்றாரு தாவீது, நான் வந்து தூங்கிட்டு இருந்தேன், எழுந்து உட்கார்ந்தேன், விழிச்ச உடனேயே கர்த்தர் என்னை தாங்குகிறார். அப்போ என்ன, நம்ம விசுவாசத்தில் இருக்கும் பொழுது தேவன் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கிறாரு. நம்ம உறங்குகிற வேளையிலும் நம்மளோடு இருக்கிறாரு. விழித்து கொண்ட அடுத்த நிமிடம் கர்த்தருடைய சமூகம் நமக்கு பதில் தருகிறது என்பதை காண்கிறோம். அடுத்து, எனக்கு விரோதமாக சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கும் நான் பயப்படேன்.
கர்த்தாவே எழுந்தருளும், என் தேவனே என்னை ரட்சியும். நீர் என் பகைஞர் எல்லோரையும் தாடையிலே அடித்து துன்மார்க்கருடைய பற்களை தகர்த்து போட்டீர். ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. சேலா. அப்போ இந்த சங்கீதத்துல தாவீது தனக்கு வந்த மிகப்பெரிய ஆபத்தை உணர்ந்து அதை கர்த்தரிடத்துல ஒரு ஜெபமாக ஏறெடுத்து அதை ஒரு சங்கீதமாக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஏன்னா நம்ம வாழ்க்கையிலையும் போராட்ட காலங்கள் வரும் பொழுது நம்ம தெரிந்து கொள்ளலாம், இவைகள் புதிது அல்ல, எப்பொழுதுமே இப்படிப்பட்ட ஆபத்துகள் வரும். ஆனால் எப்படி தாவீது விசுவாசத்தினால் அதை மேற்கொண்டாரோ அதே மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தேவ பிள்ளையும் அதை ஃபாலோ பண்ணி அதன் மூலமாக வெற்றி பெறணும் என்பதுதான். இப்போது தாவீது வாழ்க்கையில் அப்படி என்ன ஆபத்து வந்தது என்று சொல்லி நம்ம இங்கே பார்க்கிறோம். அது வந்து ரெண்டு சாமுவேல் பதினஞ்சாம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு சாமுவேல் பதினஞ்சாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அப்சலோம் என்கிற ஒரு ம மகன் அவன்தான் வந்து என்ன செய்கிறான், அந்த ஒரு முதல்ல ஒரு மகனை வந்து கொலை செய்ததும் இவன் தான். இவனை தான் அவர் கண்டிக்காமல் விட்டுட்டாருன்றதை நம்ம கொஞ்சம் முன்னாடி தியானித்தோம். இந்த மாதிரி அவருடைய வாழ்க்கையில் நெருக்கடி வர்றதுக்கு இது ஒரு காரணம். ஆனால் இந்த அப்சலோம் என்ன செஞ்சான், அவன் போய் தாவீதுகிட்ட போய் தந்திரமாக கேட்குறான், இந்த மாதிரி நான் வந்து கர்த்தருக்கு ஒரு பொருத்தனை பண்ணியிருக்கேன், அதை செலுத்துறதுக்காக நான் எப்ரோனுக்கு போகணும், எனக்கு உத்தரவு கொடுங்கன்னு கேட்குறான். அப்போது வந்து தாவீது வந்து சமாதானத்தோட போன்னு சொல்லி அவனை ஹெப்ரோனுக்கு அனுப்பி வைக்கிறார். ஆனால் அவன் ஹெப்ரோனுக்கு போனதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய ஒரு தந்திரமான போக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் என்ன செஞ்சிருக்கான் தெரியுமா? தனக்கு ரதங்களையும் குதிரைகளையும் சம்பாதிக்கிறான். அதே மாதிரி தன்னோடு கூட இருக்கிறதுக்கு நம்பகமான கொஞ்சம் மனிதர்களை சம்பாதித்து வைக்கிறான். ஒரு ஐம்பது பேர் வைத்து வைக்கிறான். அப்புறம் அரச குடும்பத்தில் நல்ல மரியாதையை பெறுகிறான். அப்புறம் தாவீதினுடைய குற்ற உணர்ச்சியை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கிறான். பத்சேபாள் இடத்துல பண்ணின பாவம், அதனால் அவர் பட்டயம் அவர் விட்டு நீங்காமல் இருந்த காரியம், இதெல்லாம் இருக்குது. அதை வைத்து இவன் பயன்படுத்துகிறான். அடுத்தது என்ன செய்கிறான், காலையிலேயே எழுந்திருச்சு போய் அரண்மனை வாசலில் போய் நின்றுக்கிறது. தாவீதை பார்க்கறதுக்காக யாராவது வருவாங்க, அவங்க நீதி கேட்டு வருவாங்க இல்லையா, அவங்களெல்லாம் போய் தடுத்து நிறுத்தி அவங்கள்ட்ட என்ன பேசுவான் தெரியுமா? இந்த பாரு, உன் வழக்கு ரொம்ப நியாயமானது, ஆனால் உனக்கு தெரியுமா உன் வழக்கை நியாயமாக விசாரிக்கிறதுக்கு இந்த அரண்மனையில் ஒருத்தருமே இல்லை அப்படின்னு சொல்லி தாவீதை ஒரு பொல்லாதவனாக மக்களுக்கு காண்பித்து தன்னை ஒரு நல்லவனாக அவங்க முன்னாடி காண்பித்து கொள்ளுவான். இப்படி அவன் அனுதாபமாக பேசி என்ன செய்வான், அவங்கள கட்டி பிடிப்பான். அவங்கள வர்றவங்களெல்லாம் கட்டி பிடிச்சி, அவங்கெல்லாம் இஸ்ரவேல்ல இருந்து வரக்கூடிய பல்வேறு மக்கள் வருவாங்க. இதை மாதிரி ஒரு வருஷம், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஏறக்குறைய நாலு வருஷம் அவன் பண்ணினதாக சரித்திர குறிப்புகள் காட்டுது.
அவ்வளவு நாட்கள் செஞ்சிருக்கான். தந்திரமாக அந்த வேலை பண்ணி வர்றவங்க எல்லார்கிட்டையும் அனுதாபமாக பேசி அவங்களுடைய நலனில் அக்கறை உள்ளவன் போல காண்பித்து ராஜா தாவீதை மோசமானவனாக காண்பித்து கொண்டே வந்திருக்கிறான். இப்படி அவன் செஞ்ச அந்த ஸ்ட்ராட்டஜி மூலமாக என்ன செஞ்சிட்டான் தெரியுமா? அவன் நிறைய பேருடைய இருதயத்தை கொள்ளை கொண்டு விட்டான். அநேகர் வந்து எப்பா அப்சலோமை மாதிரி முடியாது, அவன் அவ்வளோ நல்லவன் அப்படிங்கிற மாதிரியா ஒரு போர்வையை அவன் உண்டு பண்ணி விட்டான். பார்த்தீங்கன்னா இதே ஸ்ட்ராட்டஜி இன்னைக்கும் இருக்குது. இதே மாதிரி ஸ்ட்ராட்டஜி பெரிய பெரிய சர்வாதிகார நாடுகளெல்லாம், இந்த சர்வாதிகாரிகள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஹிட்லர் மாதிரி, முசோலினி மாதிரி சரித்திரத்தில் மிகவும் மோசமான மனிதர்கள் எப்படி தங்களுடைய ராஜதந்திரமாக இதை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் செஞ்சுருக்கிறாங்க. என்ன செய்யறது? இந்த மாதிரி மக்கள் மத்தியில் போய் ஒரு நல்ல ஆட்சியை குறித்து அவதூறு பேசுவது, நிறைய காரியங்களை ப்ரொபகண்டா சமூகத்தில் வந்து ஊடகங்களை பயன்படுத்தி எவ்வளவு ஃபாஸ்ட்டாக பீப்புளை ரீச் பண்ண முடியுமோ அவ்வளவு ஃபாஸ்ட்டாக அநேகம் பேருக்கு தங்களை ஒரு நல்லவர்கள் போல காண்பிப்பது, நடக்கிற ஒரு ஆட்சியை வந்து மோசமானது என்று சொல்லி சித்தரிப்பது, அதை தந்திரமாக செய்கிறது. அடுத்தது தங்களுக்கென்று ஒரு கூட்டத்தை சம்பாதிக்கிறது. அடுத்தது ஒரு முக்கியமான இந்த மாதிரி ஒரு வேலைக்காக காத்திருக்கிறது. எப்படி வந்து ஒரு சரியான ஒரு டைம் வரும், அந்த டயத்தில் வந்து அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூட்டபிள் டயத்துக்காக காத்திருக்கிறது. எப்படி அப்சலோம் கரெக்டாக வெயிட் பண்ணி ஒரு நாளில் வந்து நான் எப்ரோனுக்கு பலி செலுத்த போகிறேன்னு சொன்னானோ அதே மாதிரி இது பண்ணி காட்டுறது. அடுத்தது என்ன சொல்கிறது? இந்த தேசத்தில் உங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை, நான் ஒருத்தந்தான் உங்களுக்கு நம்பிக்கைன்னு சொல்லி தன்னை நிலைநிறுத்துவது. இதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நடந்து கொண்டு இருக்குது சமூகம். இப்படிப்பட்ட ஒரு தந்திரத்தை தேவன் எப்படி முறியடித்தார் என்று சொல்லி தாவீது என்கிற தனது தாசனை கொண்டு முறியடித்தார் அப்படிங்கிறத நம்ம வாசிக்கிறோம். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜியை எப்படி ஆண்டவர் முறியடித்தாருங்க? உடனடி பின்வாங்குதல். இப்போ பதினாலுலேருந்து பதினஞ்சு வசனத்தில் போட்டிருக்கு. ராஜா என்ன சொல்கிறாரு? ஒரு ஊழியக்காரங்களை பார்த்து, இதை உடனடியாக எல்லாரும் கிளம்புங்க, இன்ஸ்டண்ட்டாக எல்லாரும் புறப்படுங்க என்று சொல்லி ஆயத்தப்படுத்தும்படி துரிதப்படுத்துகிறார். ஏன்னா இப்போ அப்சலோம் வந்து என்ன செய்கிறான்? அவன் போய் எப்ரோனில் பலி செலுத்த போகும்போது தன்னோடு கூட ப்ராமினன்ட் பீப்புள் இருப்பாங்க இல்லையா, முக்கியமான பீப்புள், அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறான். அவங்கெல்லாம் வந்து என்னென்னா அவங்க விஷயம் தெரியாமல் அவங்க இன்னசென்ட்டாக அவன் பின்னாடி போகிறாங்க. அவங்க நினச்சிக்கிட்டாங்க ராஜாவோட பையன் தானே கூப்பிட்றான் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டாங்க. ரா தாவீதுக்கு எதிராக இவன் இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவான்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்க இன்னசென்ட்டாக அவங்க கூட போகிறாங்க. இப்போது அது என்ன ஆயிடுச்சு, அவங்கெல்லாம் அவனுக்கு ஒரு ஹியூமன் ஷீல்டு மாதிரி ஆயிட்டாங்க. ஏன்னா இப்போ தாவீது வந்து தனக்கு இருக்கிற காவலர்களை கொண்டு இந்த மாதிரி ஒரு கூப் நடக்குது இல்லையா, ஒரு சதி, அதை முறியடிப்பதற்கு அவர் நடத்தினார்னா இந்த மக்களும் பாதிக்கப்படுவாங்க. அதனால அதை அவங்கள ஒரு கேடகமாக வச்சுக்கிட்டான்.
அடுத்தது என்ன பண்ணுறான், அவன் வந்து இஸ்ரவேல் முழுக்க தனக்கு ஆதரவாக அவன் முன்னாடி அனுதாபத்தை சம்பாதிச்சானே அவ்வளவு பீப்புளையும் கேதர் பண்ணுறதுக்கு ஆட்களை அனுப்பிட்டான். இப்போ தாவீது வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலி ரொம்ப ஒரு வீக்கான இடத்துல இருக்கிறார். ஏன்னா அரண்மனை காவலர்கள் மட்டும்தான் அவருக்கு இருக்கிறாங்க. அவரை பாதுகாப்பதற்கு போதுமான படை வசதி அங்கே இல்லை. அவர் தனக்கு தனக்கு நம்பகமானவர்களை திரட்டுவதற்கு காலதாமதம் ஆகும், அதற்கு அவ்வளவு நேரம் இல்லை. தவிரவும் சத்துரு வெளியிலிருந்து வரலை, வீட்டுக்குள்ளே இருக்கிறவனே சத்துருவாயிட்டான். அப்படி இவ்வளவு டிராபேக்ஸ் இருக்கும்போது ஒரே உத்தமமான முடிவு என்ன? அந்த இடத்தை விட்டு உடனடியாக புறப்பட்டு போய்விடுவது தான் சரியான முடிவு. இந்த முடிவை கர்த்தர் அவருக்கு எடுக்கும்படி அதை கொடுக்குறாரு பாருங்க. இன்ஸ்டண்ட்டாக அந்த முடிவை எடுத்து புறப்படுறார். அடுத்தது அவர் புறப்படுற அந்த டயத்துலையும் ஒரு நிதானத்தை காண்பிக்கிறார். அவர் என்ன செய்கிறாரு? புறப்படும் பொழுது செய்ய வேண்டிய காரியங்கள் ஒன்று ஒன்றையும் கவனமாக பார்த்து செய்து கொண்டு போகிறாரு. இதுலேருந்து பதினெட்டு வசனங்களில் வந்து அவர் அரண்மனையை காப்பதற்கு அங்கே கான்குபைன்ஸ் அவங்கள வைக்கிறாரு. இந்த டென் கான்குபைன்ஸை அவர் வைக்க வேண்டியது அவசியம். ஏன்னா அது இல்லைன்னு சொன்னால் அவருடைய ராஜாவுடைய இது வந்து தானாகவே விழுந்து போயிடுச்சுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டாயிரும். ஸோ அதை செய்கிறாரு. அடுத்தது வந்து தன்னோடு யார் யார் வர வேண்டும் என்பதை அழகாக நிர்மாணித்து அவங்கள தன்னோடு அழைத்து கொண்டு போகிறார். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஈத்தாய் என்கிற ஒருத்தன் தாவீதுக்கு வந்து அவன் புதிதாக வந்திருக்கிறவன், அவன் அவன் வந்து என்ன சொல்கிறான், என் ஆண்டவனே நீங்கள் எங்கே இருப்பீங்களோ அங்கே தான் உமது அடியானும் இருப்பேன், நான் செத்தாலும் பிழைத்தாலும் உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அழகாக அவனுடைய விசுவாசத்தை சோதி தருகிறார் தாவீது ராஜா. என்ன சொல்கிறார் தெரியுமா? நீ இப்போ தான் வந்திருக்கிற, நீ ஏன்பா எங்களோட ஓடி வரணும், நீ பேசாமல் இங்கேயே இரு அப்படின்னு சொல்லும்போது அவன் சொல்கிறான், இல்லை நான் செத்தாலும் பிழைச்சாலும் உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே அவனுடைய விசுவாசம் வெளிப்பட்டது. இப்போ அவனை சேர்த்து கொள்கிறார். இவன் பின்னாடி அவருக்கு மிகவும் பயனுள்ளவனாக இருந்தான் என்பதை காண்கிறோம். அதே மாதிரி வந்து தாவீதினுடைய தாழ்மை. இப்போ வந்து போகிற வழியில் இந்த நம்ம இன்னொன்று பார்க்குறோம். அங்கே ஒருத்தன் அவரை தூஷி சிமேயிங்கிறவன் அவர் மீது கல் எறிந்து செத்துப்போ அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிற தாவீதுக்கு அவன் வந்து அவரை தூஷித்து கொண்டே வர்றான். அவன் மேலே அவர் கோவப்பட்டிருந்தாருன்னு வைங்க, அங்கே உள்ள ஒரு படை வீரன் கூட கேட்டான் அவனுடைய தலையை வாங்கி போடட்டுமான்னு. அப்போ அவர் சொன்னார், இல்லை கர்த்தர் என்ன தூஷிக்கும்படி அவனை சொல்லி இருக்கிறாரு, அதனால தூஷிக்கிறான், தூஷித்துட்டு போகட்டும், ஒருவேளை இவன் நிமித்தம் கர்த்தர் எனக்கு தயவு செய்வார் அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு அவர் பொறுமையை காண்பிக்கிறாரு, தாழ்மையும் காண்பிக்கிறாரு. தன்னுடைய முகத்தை மூடி அழுது கொண்டே அவர் வந்து அந்த ஒலிவ மலையில ஏறி போறாரு. அப்படி அவர் போகும்போது அவரோடு கூட ஜனங்களும் கூட அவருடைய துக்கத்தை பார்த்து அவங்களும் அழுகிறாங்க என்பதை காண்கிறோம்.
இது வந்து ஒரு பயத்தின் மேலிடுதல் அல்ல, அது விசுவாசத்தினால அவருக்குள்ள இருந்த ஒரு நம்பிக்கையும், அந்த நம்பிக்கையில சோர்ந்து போகாமல் ஒரு சிங்க இருதயத்துடன் அவர் செயல்றாரு என்பதை காண்பிக்கிறது. அடுத்தது பாருங்க, தேவனை அவர் நம்பினார் என்பதற்கு இந்த வசனங்கள்ல காண்கிறோம். ராஜா வந்து சாதோக் என்கிற ஆசாரியன் அவர்கிட்ட வர்றார். அவர் சும்மா வரல, உடன்படிக்கை பெட்டியையும் எடுத்துக்கிட்டு வர்றார். எடுத்துக்கிட்டு வரும் பொழுது தாவீது சொல்றாரு, நீ தேவனுடைய பெட்டியை கொண்டு வர வேண்டாம், அதை நகரத்துக்கு திரும்ப கொண்டு போ. கர்த்தர் கண்களில் தயை கிடைச்சிச்சுன்னா, கிருபை கிடைச்சதுன்னா அவர் என்னை மறுபடியும் திரும்ப வர பண்ணுவார். அதனால நீ அதை பத்திரமா கொண்டு போய் அங்கேயே வைத்து விடு. ஏன்னா ஒருவேளை கர்த்தர் சொல்லுவாருன்னு வைங்க, உன் மேலே எனக்கு பிரியமில்லை என்று கர்த்தர் என்ன பார்த்து சொன்னார்னா, அப்போ அவருடைய பார்வைக்கு எது நலமோ அதை அவர் செய்யட்டும். அப்போ பாருங்க, இந்த இடத்துல என்னன்னா, தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை தனக்கு ஒரு சாதகமா இந்த மாதிரி ஒரு நெருக்கடி வரும்போது உடன்படிக்கை பெட்டி வந்து முழு இஸ்ரவேலுக்கும் கர்த்தர் கொடுத்த அந்த உடன்படிக்கை, அதை ஒரு தனி ஒரு மனிதனா தனக்கு ஒரு ஆயுதமா அதை வைத்து கொள்வதற்கு அவருக்கு விருப்பம் இல்லை. அவர் என்ன செய்கிறாரு, நீ அதை கொண்டு போய் மறுபடியும் அது இருந்த இடத்திலேயே வைத்து விடு. ஏன்னா நீ என்னுடைய பாதுகாப்புக்காக நீ கொண்டு வர்ற, ஆனால் தெரிந்து கொள், கர்த்தர் என்னை பாதுகாக்கிறாரு, என்னை திரும்பி வர பண்ணுவார், ஆகையினால நீ வந்து அதை திரும்ப வைத்து விடு. அப்படி சொல்லும்போது அவருடைய விசுவாசம் இங்கே மேலிடுகிறது. ஸோ இதை செய்துட்டு அவரை திருப்பி அனுப்பிடுறார். அடுத்தது என்ன சொல்றாரு, இந்த அகிதோப்பல்லங்கிற ஒருத்தன், இவர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய அந்த முன் விரோதத்தினால, தன்னுடைய குடும்பத்துக்கு தாவீது அளித்த அநீதியினால, மிகுந்த முன் விரோதத்தினால தந்திரமா இவர் போய் அப்சலோமை சேர்ந்து கொண்டு தந்திரமான அந்த ஐடியாஸை பூரா இவர் தான் கொடுத்துட்டு இருக்கிறார் அகிதோப்பல். இப்போ தாவீது ஜெபம் பண்ணும்போது ஒரு வார்த்தை சொல்றாரு, கர்த்தாவே அகிதோப்பலின் ஆலோசனையை பைத்தியமாக்கி விடுவீராக என்று சொல்லி. அது அந்த ஜெபம் அப்படியே கேட்கப்பட்டது. ஏன்னா அகிதோப்பலின் ஆலோசனை தேவனுடைய ஆலோசனையை மாதிரி அந்த நாட்களில் அவ்வளவு தூரம் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த ஆலோசனையை யாரும் தள்ளி விடவே மாட்டாங்க. அதனால் அவன் வந்து செஞ்சான், அவன் தந்திரமாக செஞ்சிட்டு இருக்கிறான். இந்த நேரத்தில் கர்த்தரை நோக்கி ஒரு ஜெபம் பண்ணுறாரு, அதை ஒரு பைத்தியமாக்கிருங்க ஆண்டவரே. ஏன்னா அதே மாதிரி பாருங்க, தாவீது தப்பித்து போனப்போ ஒரு கிளவரான ஒரு பிளானை அவன் வந்து போட்டு கொடுத்தான். அந்த பிளானை மாத்திரம் அப்சலோம் ஃபாலோ பண்ணியிருந்தான்னா தாவீதுக்கு தலை போயிருக்கும். ஆனால் அந்த ஆலோசனையை கர்த்தர் பைத்தியமாக்கிட்டார். ஏன்னா இன்னொருத்தனை அந்த இடத்துல வந்து ஈத்தா என்று சொல்லக்கூடிய இன்னொருத்தர் இருக்கிறார் இல்லையா, அவனை வந்து தாவீது அங்கே நகரத்துக்கு அனுப்பி வைத்தாரு. ஹூசாயை அனுப்பி வைக்கிறாரு. அவனை வந்து ஆலோசனை கேட்டு என்ன செய்யலான்னு கேட்கும்போது அவன் சொல்கிற ஆலோசனை இவனுடைய ஆலோசனையை விட பெட்டர் அப்படின்னு சொல்லி இதன் மூலமாக இந்த சதி முறியடிக்கப்பட்டது. அப்போ பாருங்கள், அந்த ஜெபத்தில் கரெக்டாக இந்த பாயிண்ட்ஸை பூரா சொல்லி தாவீது ஜெபிக்கிறார். அப்போ அந்த கிரைசிஸ் டயத்துலையும் எவ்வளோ நல்லா ஜெபம் பண்ணாருங்கிறத பார்க்க முடியுது. அடுத்தையும் பார்க்குறோம், ஒற்றர்கள். அவர் என்ன செய்கிறாரு, இந்த கொஞ்சம் பேர் அவரை தேடி வர்றவங்களில் ஹூசாய்ங்கிற ஒருத்தனை வந்து சொல்கிறாரு, நீ என்னோட வர வேண்டாம், நீ போய் அங்கே இருந்து அகிதோப்பலின் ஆலோசனையை நீ அவமாக்கி போட்டுரு. பாருங்க, இதுவும் அப்படியே நடந்தது. ஏன்னா இப்போ தாவீது ஓடி போகும்போது தனக்கு விசுவாசம் உள்ளவங்களை பூரா தன்னோட இருக்கணும்னு அவர் கூட்டிகிட்டு போயிருந்தாருன்னு வைங்களேன். அப்போது அவருக்கு பின்னால் பிரச்சனை வரும்போது அவருக்கு முக்கியமான செய்திகளை கொண்டு வர, ஆபத்துகளை முன்னறிவிக்கிறதுக்கு ஒருத்தர் இல்லாமல் போயிருந்திருப்பாங்க. ஆனால் அவ்வளவு ஸ்ட்ராட்டஜிக்காக கரெக்டாக இந்த ஹூசாயை அனுப்பி வச்சிட்டாரு. அதே மாதிரி ஆசாரியனாகிய சாதோக்கியும் அனுப்பி வச்சிட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் எருசலேமுக்கு வந்து அங்கே தான் இருக்கிறாங்க. அந்த எருசலேமுக்கு தான் அப்சலோம் திரும்ப வர்றான். அவன் வந்து அங்கே இருந்து தான் தாவீது மேலே அட்டாக்க ஆரம்பிக்கிறான். அப்படி அவன் ஆரம்பிக்கும் போது இவங்க அங்கே இருந்து முதல்ல என்ன செய்கிறாங்க, அந்த நல்ல ஆலோசனையை தள்ளி போட்டு அவங்க வேறு தப்பான ஒரு ஆலோசனையை அவனுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்து அவன் ஸ்ட்ராட்டஜியை முறியடிச்சிட்டாங்க. ரெண்டாவது, டேவிடுக்கு ஆபத்து வராத மாதிரி செய்தி அனுப்புகிறாங்க. ஒற்றர் மூலமாக செய்தியை அனுப்பி இந்த மாதிரி இரவோடு இரவாக வந்து ராஜாவை உடனடியாக தப்பித்து போக சொல்லுங்கன்னு சொல்லி அங்கிருந்து போகிவிடும்படி செய்தி அனுப்புகிறாங்க. இவ்வளவு முக்கியமான காரியங்களும் அந்த ஒரு விஷயத்தில் வந்து செய்து முடிக்கப்படுது. அப்போது இதன் மூலமாக இவ்வளவு பெரிய சதி முறியடிக்கப்படுகிறது. அப்போது சரித்திரத்தில் இன்னைக்கு பார்க்குறோம் நம்ம எவ்வளவு இந்த மாதிரி ஒரு ராஜதந்திரம் என்ன நம்ம பார்த்த இந்த ஸ்ட்ராட்டஜி, அதாவது இங்கே வந்து உங்களுக்கு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு நீதி கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு காரியம், தன்னை ஒரு நல்லவனாக காண்பித்துக் கொள்ளுகிறது, ஜனங்களுடைய இருதயத்தை கொள்ளை கொள்வது, பல வருடங்களாக ஜனங்களுக்கு மத்தியிலே இருந்து அவங்கள நம்ப வைத்து நல்லவர்களை கெட்டவர்களாக சித்தரிப்பது, இந்த மாதிரி தந்திரமான காரியங்களை இன்றைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பண்ணுறவங்க எல்லாருமே சாத்தானுடைய கரத்தில் இருக்கிறாங்க. நம்ம பார்க்குறோம் இல்லையா, சர்ப்பமானது தந்திரமுள்ளதாக இருந்தது. அதே சர்ப்பத்தினுடைய தந்திரத்தை ஒத்த இதே டார்க்னஸ் வேலையை தான் இன்றைக்கும் சத்ருவனுடைய கையில் இருக்கிற அத்தனை பேரும் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அப்போது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இப்படி நெருக்கடி வரும்போது கர்த்தர் எப்படி அதை ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜியில் அதை வந்து பீட்டப் பண்ணார் பாருங்க. முதல்ல என்ன, அந்த ஒரு நெருக்கடி நேரத்துலையும் இன்ஸ்டண்ட்டான ஒரு டெசிஷன் எடுக்கிறது. அடுத்தது அவர் வெளியேறும் பொழுது அந்த செஞ்ச ஒரு அழகான ஒரு ஜபம், விசுவாசமுள்ள முடிவுகள், தாழ்ச்சி, தேவனை நம்பினது. அதற்கு பிறகு செய்ய வேண்டிய காரியங்களை ஒழுங்காக செஞ்சார். என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நவீன யுகத்தில் கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போது தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் இதை ஒரு அழகாக அதை கொடுக்குறார். நீங்களும் நானும் இந்த மாதிரி வாழ்க்கையில் நம்ம உள்ள போராட்டங்களை சந்திக்கும் போது போராட்டத்தில் மனம் வெந்து போகாமல் அல்லது சும்மா தப்பித்து ஓடாமல் தேவனை நம்பி இருக்கும்போது ஸ்ட்ராட்டஜிக்காக இந்த சத்ருவனுடைய தந்திரத்தை கர்த்தர் முறியடிக்கிறார் இல்லையா? சொல்கிறார் இல்லையா, யுத்தத்துக்கு கர்த்தருடைய கரங்களை பழக்கு வைக்கிறாரு, வெண்கல வில்லும் என்னுடைய புயத்தில் வந்து முறிந்து போகும்படி செய்கிறாரு. அப்போது பலத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினாலே செய்து முடிப்பேன் என்று சொல்லுகிற கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கும் பொழுது என்ன செய்கிறாரு? எல்லா ஆபத்துகள்ல இருந்தும் எல்லா விதமான சத்ருவின் தந்திரத்திலிருந்தும் நம்மை மீட்டெடுக்கிறார். இதைத்தான் நம்ம இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் நம்ம கற்றுக்கொள்கிறோம். தாவீதை கொண்டு எப்படி நிதானமாக கர்த்தர் செய்து முடித்தாரோ அதே மாதிரி அதற்கு ஆதாரமாக இருப்பது நம்ம வாசித்த இந்த சங்கீதம். இந்த சங்கீதத்தில் தாவீது சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் பாருங்க. கர்த்தாவே, நீர் என்னை சூழ்ந்துள்ள கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். ஆம், நம்மளோடு கூட இருக்கிற தேவன் எப்பொழுதும் நம்மை சூழ்ந்து நம்மை விடுவிக்கிறார் என்பதை காண்கிறோம். ஆமென்.